கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் என் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்கு நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளை கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி இந்த மன்னாவை கேட்போம். மன்னா என்பது தேவனுடைய வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த மன்னாவை சாப்பிட்டு தான் 40 வருஷம் ஆமாம் ஆசீர்வாதமாக இருந்தாங்க. இந்த நாளில் கூட இந்த மன்னாவை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஜீவன் உண்டாகும். இந்த மன்னாவை ஆண்டவர் சமூகத்தை நம்ம ஜெபம் பண்ணி கேட்போம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய மன்னாவை உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு பிட்டு தாங்க. நாங்கள் புசித்து உமக்காக வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அதில் 34ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் தம்மிடத்திலே அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சீசர்களை மாத்திரம் அல்ல சொல்றார், எல்லாரையும் தம் பக்கமாய் அழைக்கிற ஆண்டவர், நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர். அருமையான தேவ பிள்ளை, உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என்ன ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார், நீதிமானாக்கி இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். உங்களை குற்றப்படுத்துகிறவன் யார்? அருமையான தேவ பிள்ளை, என்ன பண்ண தம்மோடு கூட இருக்கவும். ஏன்னா பாருங்க, எப்படி தம்முடைய பிள்ளைகள் தன் தாய் தகப்பனோடு கூட அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா எப்போ வருவார், நான் எப்போ சொல்லி தம் பிள்ளைகள் என்ன அணைத்துக் கொள்வாங்க. அதே போல் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களை அணைத்து கொள்ளுகிறார். அணைத்து கொண்டு சொல்லுகிறா, என்னை நீ பின்பற்ற நல்லது. ஆமாம், ஆனால் சில நிபந்தனை என்னன்னா, நீ உன்னை என்ன பண்ணும், வெறுக்கணும். வெறுக்கணும்னா தேவனுக்கு பிடிக்காத சில காரியத்தை என்ன பண்ணும், நம்ம வெறுக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம டக்கு டக்கு என்ன பண்ணுறோம், ஆமாம், எரிச்சல் போடுறோம், கோவப்படுறோம், தேவையில்லாத வார்த்தை பேசுகிறோம். ஆமாம், தேவையில்லாத காரியத்தை நம்ம சண்டை போட்டு என்ன பண்ணுறோம், நம்மளையும் காயப்படுத்திக்கிறோம், அவங்களையும் காயப்படுத்தி என்ன பண்ணுறோம், ஆமாம், அது பெரிய பிரச்சனைகளாயிரும். அப்போ இதெல்லாம் எப்படின்னா, இதை நம்ம என்ன பண்ணோம், வெறுக்கணும். நம்முடைய காணப்படுகிறத அந்த சுபாவங்கள். ஆமே ஸ்தோத்திரம். கோவப்படுறதுனால என்ன பண்ண, ஒரு முளத்தை கோவப்பட்டோன்னா பிரச்சனை சண்டையை தான் அதிகமாகும். ஆனால் அந்த கோவப்பட்டாலும் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மிஞ்சும் கோவத்தை தேவன் அடக்குகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுமா, சில காரியத்தை நாம் வெறுக்க வேண்டும். சில கெட்ட பழக்கங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள் அதிகமாக பெருகுகிறது. அதில் நம்ம பிள்ளைகளை நம்ம சரியாக கவனித்து பார்க்கணும். நம்ம குடும்பத்தை கவனமாக வச்சுக்கணும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று என்ன பண்ணும், புறப்படும் என்று ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த ஜீவ ஊற்று தான் ஆண்டவர் இயேசு. அந்த ஜீவ ஊற்று நமக்குள் வைத்திருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத கடவுளுக்கு பிடிக்காத அந்த காரியத்தை நம்ம வெறுத்து தள்ளும் பொழுது, பட் நமக்குன்னு ஒரு சிலுவையை என்ன பண்றாரு, நம்ம பூமியில வச்சிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில வந்து சிலுவை எடுத்து நம்முடைய பாவங்களை அவர் என்ன பண்ணார், அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்தார். ஆமாம், நம்ம பாவிகளாக இருந்தால், ஆனால் அவர் என்ன நமக்காக பாடுகளை பட்டு இந்த சிலுவை எடுத்து இன்றைக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்று உயிரோடு இருக்கிறார். அவன் நாமளும் என்ன பண்ணோம், இந்த காலை நேரத்தில் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை நம்ம என்ன பண்ணோம், தன்னை தனக்கு காணப்படுற அந்த காரியத்தை வெறுத்து நம்ம தள்ளும் பொழுது தீமையை விட்டு விலகி என்ன பண்ணோம், நன்மை செய் என்று எழுதப்படும். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து விதமாக சமாதானத்தை தொடர்புகளாக. ஆமாம், இந்த சிலுவை என்பது ஆமே சோதரம் மேன்மை. இன்றைய பாடுகள் நாளை மகிமைக்கு ஒப்பா இருக்கிறது. என் வாழ்க்கை எத்தனையோ பாச வாழ்க்கையே வெறுத்து போச்சு, போதும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லாதீங்க. நிச்சயமாக அந்த வெறுப்பு தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை வெறுத்து தள்ளும் பொழுது, ஆண்டவர் சொல்வி நடக்கும் பொழுது உங்களுக்கு ஜீவன் உண்டாகும், உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா உங்களை அழைச்சவர் யார்? உங்கள் பக்கத்தில் வச்சுக்காரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உங்கள் வேலை ஸ்தலங்களில், நீங்கள் பணிபுரிய இடத்துல, நீங்கள் சொல்லிக்கிற இடத்துல, நீங்கள் பிரயாணம் பண்ணிக்கூடிய எந்த மூலைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவல்ல தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை அழைத்திருக்கிறார், அவர் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை எடுத்து தூர போட்டு விடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம். அதான் அவன் என்ன பண்ணான், பின்பற்ற கடவான். நீங்கள் எப்படி இதெல்லாம் வெறுத்துன்னு பண்ணீங்கன்னா நீங்கள் இயேசுவை பின்பற்றுகளாக இருக்கிறீங்க. கடவுள் பின்னாக என்ன பண்ணுறீங்க, நடந்து கடவுள் பின்னாக போகும்போது என்ன பண்ணுவார் ஆண்டவர், என்ன பண்ணுவார், அவர் போகிற எல்லா இடங்களும் என்ன பண்ணுவார், சமாதானத்தின் தேவனாக இயேசு கிறிஸ்து போன இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அப்போ இயேசுவோடு கூட நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் அநேக நன்மைகளை என்ன பண்ணுவீங்க, பெற்றுக்கொள்வீங்க. 38 வருஷமா அந்த வியாதிக்காரனை சுகப்படுத்தின ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தீங்கும் விலக்கி எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை பாதுகாக்க என் இயேசு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இவரை பிடித்து கொள்ளுங்க. நித்திய ஜீவனை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உங்களுடைய பிள்ளைகளை இந்த காலை வேளைக்காய் ஆண்டவரே நீ அழைத்திருக்கிறீங்க. ஆண்டவரே என்னை பின்பற்றுவன், ஆண்டவரே வாழ்க்கையில காணப்படுகின்ற பாவங்களெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறான். பாவத்தை மறைக்கிறவனை வாழ்வடைய முடியாது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை பின்பற்றி வராதபடிக்கு எந்தெந்த பாவங்கள் உங்களை தடை பண்ணி கொண்டிருக்கிறதோ, அந்த பாவத்தை விடுதலை பெற முடியவில்லை என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அந்த பாவத்தை விட்டு விலகி நன்மையை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய பக்கமாக உம்முடைய பிள்ளைகளை இழுத்து கொண்டு ஆண்டவரே சரீரத்தில் காணப்படுகிற உமக்கு பிடிக்காத எல்லா காரியம் வெறுத்து தள்ளிவிட்டு உம்மை பின்பற்றி ஓடி வர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.